AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு சைவ சமயத்தினுடைய தெய்வமாக கருதப்படுகின்ற சிவபெருமானுக்கும் வைணவத்தினுடைய தலை சிறந்த குருவாக திகழ்கின்ற ராமானுஜருக்கும் உள்ள ஒற்றுமையை பத்தி தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். அதாவது ஒரு ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு துறவிக்கோ ஒரு முனிவருக்கோ மட்டுமில்லை, இல்லறத்திலே இருந்து எப்பொழுதும் தெய்வ சிந்தனையோடு இருந்து மகிழ்பவர்களுக்கும் வந்து இந்த ஆன்மீக வாழ்க்கைங்கிறது ஒரு சாத்தியம். இல்ல வாழ்க்கையில இருந்தாலும் துறவியா இருக்கணும்னு யாரா இருந்தாலும் என்ன ஆசைன்னா நல்லபடியா போய் அந்த இறைவனுடைய திருபாதத்தை அடைந்து முக்தி பெறணும் அப்படிங்கிறது தான். ஆனா அந்த முக்தி வந்து எல்லாத்துக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. அவர்களுடைய பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் அந்த முக்தி வந்து கிடைக்கும். இல்லைனாக்கா மறுபிறவிங்கிறது உண்டு அவளுக்கு. அத்தகைய நிலையில வந்து பெரிய ஞானியோ முனிவர்களோ தான் முக்தி பெற முடியும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. இதற்கு எடுத்துக்காட்டாக எத்தனையோ பேர் வாழ்ந்து காட்டி முக்தியினை வந்து பெற்றிருக்கிறார்கள். அவ்வாறு ஒரு முக்தி கிடைப்பதற்கு வந்து இந்த மாதிரி சிபாரிசு கடிதம், அதாவது முக்தி கொடுக்கிறவன் யாருன்னா சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானே முக்தி அடைவதற்கு வந்து ஒரு சிபாரிசு கடிதத்தை வந்து ஒருத்தருக்கு வந்து கொடுக்கிறாரு. அந்த கதையை பத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ராமானுஜர், அதாவது வைணவர்களுடைய குருவாக இருந்த ராமானுஜரும் இதே மாதிரி ஒருத்தருக்கு முக்தி கொடுக்க சொல்லி ஒரு சிபாரிசு கடிதத்தை கொடுத்தவர். இதுதான் வந்து இந்த ராமானுஜருக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை. இப்போ வந்து சிவபெருமானுக்கு யார் அந்த யாருக்கு வந்து அந்த சிபாரிசு கடிதத்தை கொடுத்தார், ராமானுஜர் யாருக்கு கொடுத்தார் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். சிவபெருமானிடம் முக்தி கேட்ட சாதாரண ஒரு விறகு வெட்டியினுடைய பக்தியை வந்து உலகுக்கு தெரிவிக்கவும், தில்லைவாழ் அந்தணர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்ட சிறந்த குருவான உமாபதி சிவாச்சாரியாருடைய பெருமையை வந்து உலகத்துக்கு எடுத்துக்காட்டவும் தான் வந்து இந்த ஓலையை வந்து எழுதி கொடுக்கிறாரு சிவபெருமான். ஒரு முறை வந்து சிதம்பரம் நடராஜர் கோவில்ல மடப்பள்ளிக்கு தேவையான விறகுகளை கொடுக்கும் பணியை கல்வி அறிவு இல்லாத பெத்தான் சாம்பான் அப்படிங்கிறவர் வந்து செய்து வந்துட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி வர்றப்போ ஒரு நாள் வந்து அடமழை பெய்யறதுனால அவரால் விறகினை வெட்டி அந்த மடைப்பள்ளிக்கு கொடுக்க முடியாம இருக்கிறப்போ அவர் ரொம்ப மனவருந்தி தன்னை மாய்த்து கொள்ள துணிகிற சமயத்துல சிவபெருமான் அவருக்கு தோன்றி கவலை வேண்டாம்னு சொல்லிட்டு ஆறுதல் கூடுறப்போ அவன் வந்து ஒரு வரம் கேட்கிறான். அந்த வரம் என்னன்னாக்கா, எனக்கு வந்து ஒரு முக்தியை எனக்கு வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெத்தான் சம்பான் கேட்கிறப்போ சிவபெருமான் வந்து ஒரு ஓலைச்சுவடியில வந்து ஒரு பாட்டினை எழுதி இதை கொண்டு போய் இந்த உமாபதி சிவாச்சாரியார்ட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு மறைந்து போயிடுறாரு. இந்த விறகு வெட்டியும் வந்து அந்த ஓலைச்சுவடியை எடுத்துன்னு வந்து இந்த உமாபதி சிவாச்சாரியார்ட்ட கொடுத்த உடனே அவர் அதை படிச்சுட்டு அந்த தில்லைவாழ் நடராஜனுடைய லீலையை புரிந்து கொண்டு அதை கொண்டு போய் அவருக்கு வந்து சாமியினுடைய பாதத்துல வச்சுட்டு அந்த பெத்தான் சாம்பானுக்கு வந்து அந்த ஓலை சிவபெருமான் சொன்னபடி அவருக்கு வந்து தீட்சையை கொடுத்து முக்தியை கொடுக்கிற மாதிரி பண்றாரு. இதுதான் வந்து சிவபெருமான் வந்து ஒரு சாமானியப்பட்ட ஒருவனுக்கு ஒரு முக்தியை கொடுக்க சிபாரிசு கடிதம் கொடுத்த ஒரு வரலாறு. இதே மாதிரி ராமானுஜரும் ஒரு சாதாரணப்பட்ட ஒரு மூதாட்டிக்கு வந்து ஒரு சிபாரிசு கடிதம் கொடுக்கிறாரு. அதை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். ஒரு முறை ராமானுஜர் திருப்பதியினுடைய அடிவாரத்துல தங்கி இருக்க போது அவருக்கும் அவருடைய சீடருக்கும் தினந்தோறும் வந்து மோரினை வந்து ஒரு மூதாட்டி வந்து கொடுத்துன்னு வரான். அவ வந்து அவ கிட்ட வந்து பணமும் எதுவுமே வாங்கிக்கிறல. ராமானுஜர் வந்து பல முறை வந்து அந்த மூதாட்டிகிட்ட பணம் வாங்கிக்க சொல்லி சொல்றப்போ அந்த மூதாட்டி வந்து பணமே வாங்கிக்கிறது இல்லை. மேலும் வந்து அந்த மூதாட்டி என்ன சொல்றான்னா, தன்னை எனக்கு பணம் வேண்டாம், நான் வந்து உங்களை போல வந்து இந்த இறைவனுக்கு வந்து சேவை செய்யணும், எனக்கு மோட்சம் கிடைக்கிற மாதிரி வந்து நீங்க தான் சிபாரிசு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி வந்து கேட்கிறான். அந்த மூதாட்டியினுடைய ஆர்வத்தை கண்ட ராமானுஜர் என்ன பண்றது, உனக்கு நிச்சயமா மோட்சம் கிடைக்கும் என்று கூறி ஒரு ஓலையில வந்து இந்த மூதாட்டியின் கோரிக்கையை எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தார். அதை மகிழ்ச்சியுடன் அந்த மூதாட்டி வாங்கிட்டு போய் அந்த திருமலைக்கு சென்று அங்க இருக்கிற அந்த கோவில் அர்ச்சகர் இடத்துல வந்து அதை கொடுக்குறாராம். இந்த ராமானுஜர் கொடுத்த அந்த ஓலையை வந்து அர்ச்சகர் வந்து பெருமாளுடைய திருவடியில வைத்துட்டு ராமானுஜர் ஏற்றுக்கொண்ட பெருமாள் உடனடியாக வைகுண்டத்திலிருந்து புஷ்பக விமானத்தை அனுப்பி இந்த மூதாட்டிக்கு வந்து முக்தி அளிக்கிறாராம். இதுதான் வந்து சிவபெருமானும் இந்த வைணவ குருவான ராமானுஜரும் இருவருக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை. இருவரும் வந்து ஒரு சாமானியப்பட்டவர்களுக்காக ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்து அவர்களுக்கு வந்து முக்தியை வந்து வழங்க வந்து அருள் புரியுறாங்க. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.